யாரும் சாப்பிட்டா அப்புறம் வந்துட்டு உடம்பு சரியில்லாம போயிடும்.
இறங்குமா என்ன?
அமிஷம் கேக்குதா?
இப்ப என்ன அப்பா பார்த்துட்டு இருக்காங்க? சரி.
கிடையாது.
அப்பா அங்க வைங்க.
கிடையாது. மண்டையில
வாங்க, பிடிங்க எல்லாம். ஆ, எல்லாம் வாங்க, தாத்தா வைங்க.
வெட்டு வெட்டலாம்.
வா, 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 வா.
மூத்த மகளோட பேரன்ற முறையில போய் பக்கம் நில்றானே, அதான் சொத்து வரும்போது பாத்துக்கலாம்.
ஏங்க போட்டு விடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே சொல்றான் அவன். ஆ, வராதடா தம்பின்னு.
அவங்களே வந்துட்டாங்க.
ம்.
பாட்டு வேணாம். பாட்டு இந்த பாட்டு
சொல்ற மாதிரியே தான்டா இருக்கு.
இந்த பாட்டு பிடிக்கல.
அறிவுமதி எழுதுன அழகான பாட்டு.
நீ காதுல வச்சு கேளு.
அழகா இருக்குமா?
என்ன அதுல இருக்கு?
அம்மா கடை.
அதுல என்ன இருக்கு? ம், ம்.
அவங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க?
முதன்மை பூசாரி அருள்.
அன்று.
ஆ, ம், ம்.
முதன்மை பூசாரி.
அருள் அதே கையில எல்லாருக்கும் வைக்காத.
ஆ, அங்க அது அது பெருசு அனிச்சோம்.
ஒரே கையில எல்லாரும் வச்சிருக்காங்க.
அவ்வளவுதான். கட் பண்ணி கொடுத்து.
நோய் இருந்தா பரவிடுமா?
கத்தி.
கிருமி.
தம்பி தம்பி ஸ்ட்ரைட்டாவே கட் பண்ணி எடுத்துரு தம்பி.
சின்னதா வெட்டு. வெட்டுங்கடா. ம், இந்த
நீ அப்படியே சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கடா.
நீ கட் பண்ணு. கொஞ்சம் கொஞ்சமா. ஆ.
மோசம் பல்ல.
இங்கேயே வச்சு வெட்டுப்பா.
இல்ல மெல்ட் ஆகுது.